தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்குகிறது. வாக்கு எண்ணிக்கை ஜூன் நாலாம் தேதி நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதையொட்டி தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளது. இதன் காரணமாக உதகை நகராட்சி உள்ளடக்கிய பகுதி முழுவதிலும் அனைத்து விதமான அரசியல் சுவர் விளம்பரங்கள், போஸ்டர்கள், கட்அவுட்டுகள், பேனர்கள், கொடிகள் உள்ளிட்டவை தேர்தல் நடத்தை விதியின்படி நகராட்சி தூய்மைப் பணியாளர்கள் அகற்றி வருகின்றனர்.
Vivo V thirty series. Be the pro.
Bajaj finance வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.